சொல்லி கூப்பிட்டீங்க.
Welcome to kutty Dragon Vlogs. இப்போ நம்ம எங்க போறோம்னா எங்க போறோமுங்க?
பாத்தீங்கன்னா ஜுவார் கூப்பிட போறோம். திருச்சியில இருந்து வேலைக்கு போயிட்டு வராப்புல. அதனால இதே எங்க ஊர் எத்தனை பேர் போறோம்? ஆறு பேர் போறோம். வெயில் அதுவும்.
ஆறு பேரா?
போ வண்டி எடு போ.
தொப்பியும் முடியாது எனக்கு.
தொப்பி எனக்கு மண்டை சுடாதா, மொட்டை அடிச்சிருக்கேன் நானு.
Sun is very too much.
எப்படி இருக்கு ஊர் காத்து?
ம், இது உங்க ஊரா சார்?
நான் பிறந்து வளர்ந்த ஊர், ஏய், சொந்த ஊர்.
ஏ கேட்ட தலை வாத்தல வாத்தல
தலா எங்க கடைக்குள்ள இருக்க உன்னை கூட்டு போனா?
வா வா. இப்போ பாத்தீங்கன்னா அண்ணனை கூப்பிடுறதுக்கு தான் வந்திருக்கோம். வந்திருக்கோம் சும்மா வரக்கூடாதுன்ட்டு இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ ஏமாமா, அன்னைக்கு இங்க தானே ரேட் அதிகமா இருந்துச்சு.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன் வாங்க. பேசுறது பொறுமையா பேச.
அண்ணே மேட்ச் ஜெயிச்சியா? ஏன் அண்ணாச்சி கையா?
ஓ நானும் கை கழுவுவேன், நீ மட்டும் கை கழுவுற.
அம்மா ஏனே
இன்னைக்கு என்ன அம்மாவாசை?
அம்மா இருந்தா நேரம் இங்க இருக்க மாட்டான். அம்மா பண்ணானே. இல்லடா, அப்படின்னா பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரி கழிச்சு விட்டுறலாம்.
ஏய் என்
முட்டை இருக்கு.
எதா இருந்தாலும் இன்னைக்கு நான் அமாவாசையே இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்ல. ஊர்ல இருந்து வந்திருக்கேன், சரி ஏதோ வாங்கி தருவேன்னு தான் வந்தாங்க. பாரு எத்தனை பேர்த்து கூட்டு வந்திருக்கேன். சொன்னோடனே அடுத்த நிமிஷமே எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
தல
நான்
என்னன்னு சொல்லி சொன்னேன்.
எனக்கெல்லாம் போனே பண்ணல, ஒட்டு கேட்டு வந்துட்டேன் நானா.
நான் ஃபோன் பண்ணி வண்டிக்கு கேட்கறேன், ஃபோன் பண்றேன் எடுக்கல. அடுத்த செகண்டே இவன் ஃபோன் பண்றான் எடுக்கிறான்.
மெசேஜ் பண்ணிட்டான் மெசேஜ் பண்ணிட்டானா சாப்பிட போறோன்னு.
என்னோட பவர்
இவன் ஃபோன் பண்ணோடனே எடுக்கிறான். அவன்
மச்சிதான், வேற யாரும் இல்ல.
நான் முதல்ல கட் பண்ணிட்டேன். அப்படியே போடுறான்.
கட் பண்ணி கிழிச்சான். சொன்னோடனே ஃபோன் எடுக்கல.
அவனுக்கு நான் கட் பண்ணல.
அவன் கட் பண்ணானா?
பிசின் தான் பங்கு வந்துச்சு, கட்டெல்லாம் பண்ணல பங்கு.
போடா, கட் பண்ணலடா குட்டியா.
அதுக்கு பேர் என்னது?
பிசின் வந்து வேற ஒருத்தர்கிட்ட பேசினா அர்த்தம்.
இவன் வச்சுக்கிட்டு நீ எதுக்குடா இருக்க?
பார்பிக்யூ ஃப்ரைனா என்னன்னு கேள்றா.
போட்டிருப்பாங்க பாத்துல
அதான் அங்க பார்பிக்யூ ஃப்ரை ஆல்ரெடி ரெண்டு சொல்லிட்டேன்.
பாபி
பிரெட் ஆம்லேட் ரெண்டு சொல்லியாச்சு.
முன்னாடி. பரவாயில்லையே, நாங்க வரதுக்கு முன்னாடி எல்லாமே சொல்லி வச்சிருக்கோம் ஆர்டரு.
அப்ப அது ஆல்ரெடி பங்கு சாப்பிட்டு தான் உட்காந்துன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி சொல்லிச்சுன்னா அப்போ தெரியாத அதை பத்தி.
அதெல்லாம் எனக்கு ஸ்வீட்டா இல்லாம கொஞ்சம் இந்த கிறிஸ்பியாவே, என்ன கிறிஸ்பியாவே வேணும்.
உங்க அம்மா மிளகா அரைச்சிருக்கு.
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஸ்வீட்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன்ல. இவன் கூட சாக்கி சாக்கி கொடுத்தான், அதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை.
ஆரம்பிச்சாங்களா ஸ்கூலு?
இன்னைக்கு சாயங்காலம் பங்குக்கெல்லாம் என்ன ஆகல, இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு பக்கம் மட்டும் தான் இருப்பாப்ல.
பஸ் ஸ்டாண்ட்.
பங்குலாம் தெரியாதா?
பிள்ளைங்க பிள்ளைங்க
ஏய் நான் வீட்டுல தானே இருப்பேன், நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்டா.
உன்னோட லீலைகள்லாம் தெரியும் பங்கு எனக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அது பக்கத்து வீட்டுல பிள்ளைங்க அது வந்திருந்தா.
அங்க அதெல்லாம் இப்ப புதுசா அதான் ட்ரெண்டு காலம் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்குதுல, அது மாதிரி இப்ப அவங்க மாறிக்கிட்டே போயிட்டு இருக்காப்ல.
நான்
புதுசு புதுசா அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
நான்லாம் வீட்லயே தான் இருப்பேன், எங்கேயும் வெளியே வர மாட்டேன். நான் எடிட்டிங் வேலை அந்த வேலைன்னு இருக்கு. ஓ ஏ
பிரெஞ்சு பிரைஸ் எத்தனை சொல்லிருந்தோம்? ரெண்டா?
பிரெஞ்சு பிரிட்ஜா?
ம்
பிரெஞ்சு பிரைஸ்
என்னது?
பிரெஞ்சு பிரைஸ் இல்ல எனக்கு சொன்னாங்கல்ல, எனக்கு மட்டும் சொல்லியிருக்கேன்.
எது? ஏ உனக்கு சொல்லவே இல்லைடா எதுவுமே இன்னும்.
இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ரெண்டு
அது எனக்கும் அவனுக்கும் சொன்னதுதான், உங்களுக்கு என்ன யாருக்கும் சொல்லவே இல்லை.
French fry
என்ன என்ன சொன்ன?
French fry
French French அதெல்லாம் இனிமேல் எங்களை கூப்பிடவே மாட்டேன் தல, வண்டி எடுத்துட்டு வந்துட்டு.
யாரு? இல்லை இல்லை, நான் நடந்தே வந்துடுறேன்.
ஆ
வடகுலேருந்து வந்தாலும் நெவலின் கூட்டா செலவழிக்கிறாங்கன்னா
ஏய் ரைஸ் கூட இருக்காட்டுக்கு மாப்பிள்ள. நல்லா பசிக்குது.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது இதுல. அஜினோமோட்டோ கண்டது கிடந்த கலப்பாங்க, அன்ஹெல்த்தி. நீ எல்லாம் இன்னும் தொப்பை போட்டுருவ.
இவன் பேக்கிங் பண்றப்ப இது பண்ணி தானே பண்றாங்க.
அது பேக்கிங் தான் பண்றாங்க.
அது மட்டும் என்ன பண்றாங்க?
இது சர்க்கரை வந்து தண்ணியில இருந்து எடுத்து அப்படியே தனியா எடுத்து
சர்க்கரை. சரி, முட் பிரெட் ஆம்லேட்டுக்கு இதெல்லாம் போடுறாங்கல்ல,
சர்க்கரை தண்ணியில எடுக்கிறாங்களா?
சாறுல இருந்து தான் எடுப்பாங்க.
மயனஸ் எப்படி தயாரிக்கிறாங்க? அதெல்லாம் அன்ஹெல்த்தி தான், சாப்பிடாத.
மைனஸ் முட்டை
பிரெட் ஆம்லேட் உனக்கு கேன்சல்.
முதல்ல எண்ணெயில போட்ட பலகாரமும் சாப்பிடாது, சோறு திங்க கூடாதுப்பா, குழம்பு திங்காத, அது என்னதான்
ஃப்ரெஞ்சு ஃப்ரைலாம் என்னென்ன தான் பொரிக்கிறாங்க, திங்காத அதை.
அதெல்லாம் சாப்பிடுவேன்.
அது அன்ஹெல்திடா, ஆயில் ஃபுட்டு.
சுகர் என் லைஃப்ல வந்து சுகர் மட்டும் தான் அலோடு இல்லை, மித்த எல்லாத்துக்கும் அலோடு இருக்கு.
என்ன சொல்றான்னா அது எல்லாமே ஒரு வந்துடணும்.
ம், அப்படிதான் வரும்.
ஆஹா வந்து
யார் யாரெல்லாம் இது மாதிரி பார்த்து பார்த்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் வரும்.
கண்டிப்பா நான் ஒரு வாரத்துக்குள்ள நான் நான் போயிட்டு முட்டை மந்துச்சு. நான் ஒரு வாரத்துக்குள்ள பங்கு சக்கரை வரணும்.
ஏய் இப்ப நம்ம உடம்ப பாத்துக்கிட்டா தானே பிற்காலத்துல உடம்பு நம்மளே பாத்துக்குவோம்.
ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு வியாதி வந்துருச்சு பங்குக்கு, அது விஷயம்.
ஏய் நிஜமா அந்த சுகர் அலோட் பண்றதே இல்லை. நேத்து கூட எங்க அம்மா வெள்ளி பழம் எடுத்துட்டு வந்துச்சு, சர்க்கரை போட்டு சாப்பிடவே இல்லையே, வெறும் வெறும் போல தான் சாப்பிட்டேன்.
பார்த்தேன்.
நண்பர்களே இங்க சாப்பிடலான்னு வந்தோம், நாலு அஞ்சு பேர் வந்தோம். எப்படி காசு கொடுக்குறதுன்னு தெரியல, எப்படி ரெண்டு பேர் ஏதோ வேலைனால போயிட்டாங்க. இனிமேல் நம்ம மூணு பேர் தான். நீ சாப்பிட மாட்டேதாடா?
சாப்பிடுவேனே.
சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேன்டா கேட்டா.
சாப்பிடுவேன்.
அதான் அவங்க வரத்துக்குள்ள சாப்பிட்டு டக்குனு வீட்டுக்கு போயிடுவோம்.
பங்கு நான் மந்திரம் போட்டுறேன், ஒரே இடம் போயிடுவாங்க, வரமாட்டாங்க.
ஏண்டா முப்பது ரூபா பிரெட் ஆம்லேட்டுக்காக என்னென்ன சொல்றான் பாரு.
ஏ அந்த மைனஸ் டப்பா எடுத்துடா, அதான்டா முக்கியம் நமக்கு. அதான் போட்டு சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். அப்போ
எத்தனை நேரம் சொல்லியிருக்கேன், என்னைக்கு வாழ்க்கையில பாசிட்டிவா இருக்கும், இப்ப ஏன் மைனஸ் பண்ணி கேட்குறேன்? வாழ்க்கையில மைனஸே போகக்கூடாது. என்ன நீ திட்டுறேன், இதெல்லாம் நீ பேசாத.
இல்ல எங்க வந்து எப்படி பேசுறான் வரத்துல கேமரா அப்படின்னா அப்படி இப்படின்னு ஆட்டிக்கிட்டே இருக்கான். அதில் அவன் வீடியோ எடுத்து எல்லா இதுலயுமே பாக்குறேன், நிறைய ஷேக்கிங் பண்றான்.
நான் இப்படிதான் ஆட்டி பழக்கமா
ஆடுவியா?
என்ன வயசாகுது கையாடுது அது ஆடுதுங்க. இப்பயே பாரு உனக்கெல்லாம் சுகர் இருக்கு.
அடி ரொம்ப வந்துச்சு. இல்ல பங்கு கபடி விளையாட போறாங்க, அடி கையில கால அடி வந்து தடுக்க அதனால நடுக்க எடுக்கணும்னு சொல்றாங்க.
சரி நாங்க சாப்பிட்றோம்.
அவங்க எங்கடா? ஏய் சாஸ் வாங்கிட்டாங்கடா.
ஆ இதான் தலை, இதான் தலை மைனஸ்
சரி இது மயானஸு சாஸு தக்காளி சாஸு.
சாசு தான். ஏய் தக்காளி சாசு இருக்கும் பாரு, எடுத்துட போடா. தக்காளி சாசு எடுத்துடா நீ, அதை நான் பாத்துக்கிறேன்டா. நான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் தக்காளி சாசு எடுத்து போ.
சொன்னதான் கமிட்டியில
என்னடா
என்னடா சாப்பிட்டா சாப்பிட்டு வருவோம்டா.
மைனஸ் நீ கையில் வாயில ஊற்றி தின்ட்டு தண்ணி ராமணி, தண்ணி தெளிக்குது.
இது டொமேட்டோடா.
டொமேட்டோனா என்ன?
ஏய் இது இல்லடா, புளி புளியிற இதுன்னு இருக்கும் பாரு.
ஏய் இதான்டா அவன் உளறிட்டு இருக்கான்டா.
ஏய் புளி சாஸ் இருக்கும் தல.
டொமேட்டோனாலும் தக்காளி, பொட்டேட்டோனா உருளைக்கிழங்கு. இது ஒரு இதுல மட்டும் மைனஸ் விட்டாத
ஊத்துறா.
என்ன இருக்கு
எங்க போனாலும் நடக்கிற தாங்க முடியல.
இந்த ஒரு இதுல மட்டும் விட்டாத.
போதும் விடு.
சிக்னேச்சர் போறாரு. அவன் ஒண்ணுதான் சாப்பிடுவான் அடுத்தல.
கேமராமேன் பாவம்.
உண்மையிலே டேஸ்ட் அருமையா இருக்கும்.
வாய ஒரே வாயிலே அவ்வளவு பெருசு.
இந்தா பாத்துக்கிட்டே இருக்க,
சாப்பிடு. இன்னொன்று சொல்லியிருக்கேன், அது அவங்க வரட்டும், அவங்க வரட்டும் சாப்பிடுவாங்க.
அவங்க வர வரைக்கும் பொறுக்க முடியாது. அதுல சாப்பிடுன்னு தோணுது.
ஆமா ஆமா தல.
யாரா போல, யாரா இருக்கா, நம்ம தானே இருக்கோம்.
அவங்க எதுவும் திங்காதடா, அவங்க வர மாட்டாங்கடா. இந்தா மைனஸ் ஊற்றி விட்றா. தலை வேணாம்டா.
ஏய் அதான் முடியுமா, இப்ப சாப்பிடுவானா இதுல?
பூண்டை விட்றா.
இது மைனஸ் ஆம்லேட்.
பார்த்தா அவன் தர விட மாட்டான்டா. அவங்களே ஊற்றிக்கலாம், நாளை ஊற்றி தானே சொல்லிடுவாங்க.
ம் ஏய் இவ்வளவு நேரம் சாப்பிட்டல, போதும் போ, வீட்டுக்கு போ. ஆ நடந்து அந்த வீட்டை வந்துட்டேன் மாதிரி, அந்த மோர்படியை தாண்டி வந்துட்டேன்.
நமக்கு இப்போ வந்து சாண்ட்விச் மட்டும் வருது. அது அடுத்த முன்னாடி வந்துருச்சுன்னா நம்ம நாலு பேர் சாப்பிட்ருவோம். பிரெட் ஆம்லேட்னு எதுவும் அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டுருக்கோம். ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடு.
இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் நான் பார்த்துக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் எது மட்டும் இருக்கட்டும்.
நீ ஓடுற, நீ வீட்டுக்கு போ.
நீ ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வந்து நாளைக்கு மணி வீட்டில் போடணும், அதை சாப்பிடு.
மணி வீட்டில் போடுற இன்னைக்கு நைட்டு போறேன்.
நான் சொல்றது
பத்து ரூபா தானடா?
என்ன பார்த்துருக்கவா? அதான்
நாங்களாம் இன்னைக்கு உங்களுக்கு ஃபுட்டாக கொண்டு போறோம்டா அப்படின்னு. என்ன எங்கேயோ பாதி இருக்க
ஓகே. ஏய் வந்து முன்னாடா சொன்னேன், சும்மா தான்டா உன் பேரை சொன்னேன் நான்.
சாண்ட்விச் சாப்பிடுவேன், இதுதான் சாப்பிட மாட்டேன்.
ஏய் சாப்பிட முடியாதான்னு தல சொன்னா.
சாண்ட்விச் நான் சொல்றேன்,
இல்லை சட்டெல்லாம் போய் கழுவி போடு ஃபர்ஸ்ட்.
நீ மேலே தடா, மேலே போடா,
இது ஃபர்ஸ்ட் போய் கழுவி போடா. காசு கொடுக்கணும்ல, காசுலாம் இல்லை.
ரொம்ப போடாத, அப்புறம் அது மாதிரி பண்ணிடுறதா.
இதையும் போடா,
லைட்டாக கொடுத்துங்க.
வந்துட்டாங்க.
ஆ ஐயோ கரெக்டாக வந்துட்டாங்களாட்டுக்கு.
ஐயோ கரெக்டாக வந்துட்டாங்களே.
இதையும் போடு. எனக்கு போதும்,
மச்சி பிரெட் ஆம்லெட்
சத்தியமா உங்க ஆளு போகுது
உனக்காக தான் கையில் வச்சிருக்கேன். ஆனா உங்களுக்காக தான் கையிலே வச்சிருக்கேன். வாங்களா
பிரதீப்
நான் என்ன பிரிக்கவே இல்லைண்டா.
அது சாப்பிட வேணாம்.
இருமச்சி கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறேன்.
எடுப்போம்.
ஒன்றும் இல்லை.
அங்கே அங்கேயே சென்றா சாப்பிட்றதுங்க.
இங்க நான் வந்து ஏன்டா வந்தீங்க அவங்களையும்?
இந்த காய்கறி தான் சாண்ட்விச்னு சொல்றாருங்க.
இது மிளகாடா, கொடை மிளகா.
மாப்பிள்ள ஃப்ரெஞ்சு ஃப்ரை சொல்லியிருக்கு, ஃப்ரெஞ்சு ஃப்ரை சொல்லியிருக்கு.
எனக்கு
அதுவும் நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமே சாப்பிட்றேங்க.
அது வந்து அவங்க
இல்லை கடிச்சிட்டு ஊட்டி வரான்னு நினைச்சேன்டா.
கையில வரும்போது அவ்வளவு பிரிச்சு வச்சிருந்தான். இந்தாடா வந்தாலே விட்டுருந்தான். நான் அப்படி கையில வச்சிருந்தேன்னா கொண்டு வருவேன்னு நினைச்சான்.
என்னை மாதிரி மனுஷன் அவங்க அப்புறம் மச்சிக்கு அப்படி கொடுத்தாருங்க. அதான் சாமி அதான் ஒரு சங்கடமா இருக்கு. உங்களுக்கு மட்டும் நாலஞ்சு சொல்லிடுறீங்க, எனக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
காசு எடுத்துட்டு வந்து சொல்லிக்கோ.
ஆ வருத்தப்பா வருத்தப்பா.
சரி வருத்தப்பட்டுக்கு
அதான் வெட்டி தான் இருக்கே இதுல.
ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்குடா.
அவனுக்கு தினேஷ் தினேஷ் தோணுறா.
இது என்ன
ஏன்னா எல்லாத்துலயும் ஓட்டம் இது கொண்டு
ஒரு மக்குட்டி சாம்பிராணி மாப்பிள்ள. பொறுமையா என்கிட்ட சிரிச்சுட்டு இருந்தா திடீர்னு சிரிச்சுட்டே.
எடுக்கிறேன் டக்கு டக்குன்னு தீராதுல. நீ ஏன் ரெண்டு ரெண்டு தான் எடுக்கிற?
ஏய் இது மொத்தமாக எடுக்கும்போது வந்துச்சுடா. லைஸ்ல பாரா, கட்டாகவே இல்லை.
இப்ப எப்படி நான் கட் பண்ணேன்?
ஓ ஒன் சைடா நீ எடுத்தியா?
இல்ல நான் ஒண்ணு ரெண்டு தான் தல எடுத்தேன். நான் ஒண்ணு எடுத்துக்கிட்டது இல்ல.
நான் மொத்தமாக ரெண்டு தானே எடுத்தேன்.
மொத்தமா ரெண்டு எடுத்தோன்னா ரெண்டு வரையும் முடிஞ்சிச்சா?
ம் மொத்தம் ஆறு கட்டிங்கண்ணா.
என்ன அப்படி இது திங்கிறேன்? நான் ஏதாச்சும் இப்போ எடுத்தேன் நான் உனக்கு இந்த இதுல இருந்து ஏன் என்னோட மட்டும் எடுக்கல?
சரி தேவா மாதிரி ஆயிட்டான்னு நினைக்கிறேன். தனியா போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாள் அந்த மாதிரி.
இப்போ நான் அதுல இருந்து ஒன்று ஒன்றுனாச்சும் எடுத்தேன். நான் சொல்லு என்னோட இருந்து
சரி அவனை எடுக்க வேணாம்னு புடிச்சுக்கிட்டேனா?
சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
தண்ணி குடிக்கிறாங்க, தண்ணி கூட குடிக்க மாட்டேடா.
வாய் ஃபுல்லா கொதிக்கிட்டு இருக்கான்.
இதுல கூட பதுக்கிடுறான் மாப்பிள. ஒரு ஒரு சைடு ஒரு கட்டிங் எடுத்து இங்க உள்ள போட்டு கொதிக்கிடுறான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டுன்னு சொல்லிட்டு திரும்பி இன்னொன்னு எடுத்து இங்கிட்டு கொதிக்கிறான்.
நான் அப்பெல்லாம் சாப்பிடல தல.
ஏ ஒரு சாண்ட்விச்சா
இவ்வளோ சாப்பிட்டுருக்கோம், ஒரு ஃபில்டர் வாட்டர் கூட வைக்கல தல. உப்பு தண்ணி வைக்கல. எதாச்சும் ரிப்போர்ட் பண்ணுங்க தல.
ரேட்டிங் ரெண்டு கொடுத்துருவோம். சாண்ட்விச்
இது ஒரு சாண்ட்விச் எழுபது, முந்நூற்றி எழுபது ரூபா.
திவாரோட ஒரு நாள் சம்பளம் முடிச்சு விட்டோம்.
ஐயா நானூறுரூவா. அப்போ வந்து நான் போய் நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சொல்லிடுவேன்.
திரும்ப இவனை போட்டிருந்தான்.
ரெண்டு ஃப்ரெஞ்சா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாப்பிள. அதுல ஒரு பிளேட் ஃபுல்லாக வேணா சாப்பிட்டான். மீதி ஒரு பிளேட்ல தான் மூணு பேர் ஷேர் பண்ணோம்.
ஆமா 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 ஆமா,
இருந்தது நாலு பேர் தான், எப்படி மூணு பேர் ஷேர் பண்ணுவாங்க?
அதான் நானும்
ஆமா, மூணு பேர் ஷேர் பண்ணிட்டாங்க, நீ ஒரு ஆள் தனியா தின்ன.
நானும் மதனும் ஒரு பிளேட் சாப்பிட்டோம், திவாகரும் அந்த
கேளு அவனா அவனுக்கு தந்தியான்னு கேளு.
ஏய், நானு மணி திவார் ஒரு தட்டு, நீ மட்டும் தனியா ஒரு தட்டு.
கேமராமேன் சட்டையும் வீடியோ.
உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டா ஒரு வெடி வந்துருந்தா. அதெல்லாம் என்ன ஆகுது?
முட்டை சாப்பிட்டா கூட தான் வெளியே வரும். எதுக்கு கிண்டர் வாங்கிக்கிறேன்?
நான் அந்த
வாயை எடுத்துட்டு கொஞ்சம் பின்னாடி வந்துடுறா.
அண்ணே பில்லு போட்டுடலாண்ணே. இல்லை அதனால தான் போய் சொல்லிட்டேன். அண்ணே பில்லு போட்டுடலாண்ணே, பில்லு போட்டுருங்க. ஆ
முன்னூத்தி முப்பது ரூபா காசு கொடுத்துருவா போ. பில்லு வாங்கிட்டு வாடா. பில்லு வாங்க, பில்லு வாங்கிட்டு பில்லு கொடுத்துருவா போ. பில்லு வாங்கடா.
வீட்டுக்கு ஏய் கொடுத்துருவாங்கடா. நான் வேற என்ன இது வேற வாங்கணும், போயிட்டு மார்க்கெட்டு வேற போகணும்.
ஏ வீட்டுல படுத்துருந்தவனா திவார் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க, என்னை கொடுத்துட்டு வாடாங்கடா.
ஏ அவன் சும்மா சொல்றான்டா, மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன். ஏய் தல, டேய் இந்த இல்லடா, அவன் தான்டா சொன்னான்.
நீ இது இந்த பத்திலாம் பேசாத.
நான் வீட்டுக்கு போறேன், பாய்.
நானே வேலையை விட்டு போத வரேன்.
கொடுத்துருவா. நீ தானே அது வேணும் இது வேணும்னா கொடுத்துருவா.
என்ன போறீங்க?
என்ன காசு கொடுக்கல நீனு?
காசு போடுங்கயா?
இன்ன வரைக்கும் இன்னும் காசு கொடுக்காம என்னடா பண்ணிட்டு இருக்க?
எவ்வளோ மொத்தம்?
Three fifty.
ம் என்கிட்ட பத்து ரூபா இருக்கு. பத்து ரூபா இருக்குன்னா